வணக்கம், நான் ஜெயபாரதி, வானவில் மன்ற எஸ்ஆர்பி, மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். இன்றைய வானவில் மன்ற வகுப்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செடி வளர்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு செடி வளர்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விதை போடுவோம், அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணி ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு மண்ணை சரி பண்ணுவோம். விதைக்கு முன்னாடி மண்ணை சரி பண்ணுவோம், விதை போடுவோம், தண்ணி ஊற்றுவோம். அப்புறம் அது நல்லா வளரணும் அப்படின்னா உரம் போடுவோம். அதுக்கப்புறம் அதிலிருந்து வர பூச்சி ஏதாவது அதில் களை இருந்துச்சுன்னா அதை எடுப்போம். பூச்சி ஏதாவது அந்த செடியை வந்து அட்டாக் பண்ண வந்துச்சு அப்படின்னா அதுக்கான பூச்சி விரட்டி அது மாதிரி ஏதாவது அதுக்கு போடுவோம். அதுக்கப்புறம் அறுவடை பண்ணுவோம். திருப்பி அதிலிருந்து விதை எடுப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு விதை போட போகிறோம். அது நான் இது மாதிரி செஞ்சு இதில் கீரை விதை ரொம்ப ஈஸியாக கீரை விதை முளைக்கும். அப்போது நம்ம கீரை விதை இதில் விதைச்சி நம்ம வச்சு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இதில் இந்த கீரை விதை விதைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மண்ணை சரி பண்ணணும்னா என்ன செய்வாங்க, ஏர்கலப்பை. முன்னாடிலாம் என்ன செய்வாங்க, ஏர்கலப்பையை வச்சு மண்ணை வந்து கீழே இருக்கிற மண்ணை மேலே எடுத்து மேலே விடுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய டெக்னிக்கலாக உள்ள மிஷின்ஸ்லாம் என்ன, டிராக்டர், ரொட்டேட்டர், அறுவடை மிஷின் பார்த்துருக்கோம், நாற்று நடுற மிஷின் பார்த்துருக்கோம். அது மாதிரி எல்லாத்துக்குமே நமக்கு மிஷின்ஸ் வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மண்ணை எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மண்ணை வந்து நல்ல வளமான மண்ணாக மாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் லெகுமினஸ் தாவரங்கள், அதாவது பருப்பு வகை தாவரங்களை அதில் விளைவிப்பாங்க. பருப்பு வகை தாவரங்கள்னா துவரம் பருப்பு, நிலக்கடலை, அது மாதிரி தாவரங்களை விளைவிக்கும் போது அந்த வேரில் அது ஒரு சில பாக்டீரியா கூட சேர்ந்து நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தும். இப்படி மண்ணை சரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வோம், விதை விதை விதைக்கிறதுக்கு நிறைய முறைகள், எப்படி நேரடி விதைப்பு முறை, மறைமுக விதைப்பு முறை, பாரம்பரிய விதைப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு விதை போடுறதுக்கு நிறைய முறைகள் இருக்கு. நேரடி விதைப்பு முறைனா நம்ம கையால் எடுத்து அப்படியே தூவிடுவோம். இல்லையா நல்லா கொஞ்சம் உளுந்து மாதிரி உள்ள விதைகளை துளையிட்டு உள்ள வச்சு நடுவோம், அது ஒரு முறை. அதே மாதிரி பாரம்பரிய முறை அப்படின்னா கலப்பையை முன்னாடி ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, அதில் விதையை போடுவோம். மறைமுக விதைப்பு முறை அப்படின்னா நெல் ஏதோ ஒரு இடத்துல நாற்றாங்கால் ரெடி பண்ணி அதை பிடுங்கி கொண்டு வந்து இன்னொரு இடத்துல நடுவாங்க. இது விதைப்பு முறை பற்றினது. அதுக்கப்புறம் நீர்ப்பாசனம், நீர் விடணும் இல்லையா? நீர்ப்பாசனத்துக்கு நிறைய ஆதாரங்கள், மழை நீர், அடுத்து கால்வாய் நீர், ஆற்று நீர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு இயற்கையாகவே நீர்ப்பாசனத்துக்கான வழிகள் இருக்குது. நவீன நீர்ப்பாசன முறையில் ஒன்று தெளிப்பு நீர்ப்பாசனம், சொட்டு நீர் பாசனம். இப்போ நம்ம இந்த கிளாஸில் ஒரு தெளிப்பு நீர் பாசனம் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் வச்ச விதையிலேயே நான் இப்போது தெளிப்பு நீர் பாசனம் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு இது மாதிரி அதுக்கு தேவையானது ஸ்ட்ரா. இந்த ஸ்ட்ராவை நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆங்கர் மாதிரி செய்ய போகிறேன். எப்படின்னா இங்கே கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலையும் கட் பண்ணிவிட்டு இதை இப்படி கொண்டு வந்து இது இன்னொரு ஸ்ட்ராவை இது மாதிரி வச்சுட்டு செலோடேப் போட்டு ஒட்டிடுறோம். அவ்வளோதான். இது இப்படி ரெடி ஆயிடுச்சு பார்க்குறதுக்கு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், தண்ணி எடுத்துட்டு நான் இதுதான் இப்போ செடி வச்சுருக்கேன் அப்படின்னா, வட்ட வடிவில் வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு தண்ணியை தண்ணியில் இந்த ஆங்கர் மாதிரி செட் பண்ணதை வச்சுட்டு இப்படி செய்யும் போது அழகாக தண்ணி அந்த ஸ்ட்ரா வழியாக வெளியில் எல்லா தாவரத்துக்கும், அந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா தாவரத்துக்கும் தண்ணி கிடைக்கும். இந்த தெளிப்பு நீர்ப்பாசனம் இதால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, கம்மியாக நீர்வளம் இருக்கிற இடத்துல இந்த தெளிப்பு நீர்ப்பாசனத்தை நம்ம யூஸ் பண்ணோம்னா அது அழகாக தண்ணியை சேகரித்து கொடுத்து எல்லா செடிகளுக்கும் கொடுக்கும். இப்போ நம்ம விதை விதைச்சி தண்ணி ஊற்றிட்டோம், நீர்ப்பாசனம் பண்ணிட்டோம் இல்லையா, தெளிப்பு நீர்ப்பாசனம். அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த செடிக்கு உரம் போட போகிறோம். என்ன உரம் செய்ய போகிறோம் அப்படின்னா பஞ்சகாவியா. இது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதில் அஞ்சு பொருட்கள் கலக்கணும். ஒன்று மாட்டு சாணம், மாட்டு சிறுநீர், நெய், தயிர், பால். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம் நூறு கிராம் மாட்டு சாணம் எடுத்து இதில் போடுறோம். இது எப்படி அப்படின்னா விவசாயிகள் அவங்கவுங்க நிலத்துக்கு தகுந்த மாதிரி இதை ரெடி பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். மாட்டு சாணம், அடுத்தது நெய் ஒரு பத்து கிராம். இப்போ என்ன பண்ணணும்னா இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நாள் இதை நம்ம மூடி வச்சிடணும். என்ன ஆகும் அப்படின்னா நுண்ணுயிரிகளை அதிகப்படுத்தும். இந்த சாணமும் நெய்யும் சேரும்போது நுண்ணுயிரிகளை அதிகப்படுத்தும். திருப்பி அதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நூறு எம்எல் மாட்டு சிறுநீர், நூறு எம்எல் பால், நூறு எம்எல் தயிர். இதில் இப்போ நம்ம அஞ்சு பொருட்கள் கலந்துட்டோம். மாட்டு சாணம், மாட்டு சிறுநீர், நெய், பால், தயிர். இப்போ இதை நல்லா நம்ம கலந்துடணும். அப்படியே இந்த கரைசலை மூடி போட்டு பதினாறுலேருந்து இருபத்தி ஓரு நாட்கள் மூடி வச்சிடணும். அப்போ டெய்லியுமே என்ன செய்யணும்னா அதை ரெண்டு பக்கமும், இடது பக்கம் வட வலது பக்கம் ரெண்டு பக்கமும் இதை நல்லா கலக்கி மூடி போட்டு வச்சிடணும். இப்போ இதை நம்ம அஞ்சு பொருட்கள் கலந்த பிறகு பதினாறுலேருந்து இருபத்தி ஒரு நாட்கள் நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா பஞ்சகாவியம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம உரம் தயாரிப்பில் அமிர்த கரைசல் அப்படின்னு ஒன்று பண்ண போகிறோம். இது என்னன்னா ஒன்றுக்குமே ஆகாத ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா இதை நம்ம தயார் பண்ணி அந்த நிலத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல மண் வளத்தை கொடுக்கும். இது என்ன ஃபஸ்ட்டு செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா மாட்டு சாணம், மாட்டு சிறுநீர், வெல்லம், பைத்தம்பருப்பு, அரைச்ச மாவு, தண்ணி, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதுலையுமே ஹண்ட்ரட் கிராம் மாட்டு சாணம், ஒரு நூறு எம்எல் அளவுக்கு மாட்டு சிறுநீர், வெல்லம், பைத்த மாவு, தண்ணியை கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா இதை ஷேக் பண்ணி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நமக்கு நல்ல தரமான அமிர்த கரைசல் கிடைச்சிரும். அடுத்ததாக நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மண்புழு. மண்புழு எல்லாருக்கும் தெரியும்ல. இப்போ மண்புழு விவசாயிகளின் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் இப்போ நம்ம ஒரு உரம் ரெடி பண்ண போகிறோம். என்னன்னா மண்புழுவை குளிப்பாட்ட போகிறோம். எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம இதே மாதிரி இது மாதிரி ஒரு செட்டப் எடுத்துக்கணும். அதில் இந்த இடத்துல ஒரு ஹோல் பண்ணி நம்ம ஒரு ஸ்டா இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதில் ஃபஸ்ட்டு கூழாங்கல், அடுத்ததாக மணல், மணல் நல்லா தூவிட்டு மாட்டு சாணம் எடுத்துட்டு இப்போது இந்த மண்புழுவை இது மேலே நம்ம கொட்டுறோம். இப்போ மண்புழு போட்டோம்ல, அது மேலே கொஞ்சம் வைக்கோல் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு இப்போ விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா இது இது பெரிய கண்டெய்னரில் வச்சு இது மேலே ஒரு டேப் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே பதினஞ்சு நாளும் இந்த அவுட்லெட் இது வழியாக எதுவுமே இல்லாமல் இந்த தண்ணியை மட்டும் இதில் கலப்பாங்க. பதினஞ்சு நாளைக்கு தண்ணி மட்டுமே சேர்த்துட்டே இருக்கும்போது அந்த மண்புழு, சாணம், வைக்கோல் அது எல்லாமே நம்ம மண்புழுலேருந்து வெளிவர அந்த கழிவு அது எல்லாம் சேர்ந்து இந்த தண்ணி வழியாக வெளியில் வர்றது நல்ல உரமாக நம்ம விவசாயிகளுக்கு இருக்குது. இப்போ நம்ம விதை விதைச்சிட்டோம், நீர்ப்பாசனம் பண்ணிட்டோம், உரம் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பூச்சி அது மேலே ஏதாவது ஒரு பூச்சி வருது அப்படின்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம இயற்கையாக பூச்சி விரட்டி ரெடி பண்ண போகிறோம். பூச்சி கொல்லியில் பூச்சி விரட்டி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பூச்சிகளை கொல்லாது. அது பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் போது மனுஷனுக்குமே அதனால ஆபத்துக்கள் வர்றதுனால நம்ம பூச்சி விரட்டி ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு கிடைக்கிற இந்த மாதிரி துளசி, தும்பை இலை, அப்புறம் ஆடுதொடா, கற்றாழை, கருவேப்பிலை, வேப்பிலை, அது மாதிரி இலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம ஒரு நுணா, வேப்பிலை இது அஞ்சும் எடுத்திருக்கேன். நமக்கு கிடைக்கிற இலைகளை வச்சு அதில் நமக்கு தேவையான அளவு மாட்டு சிறுநீர் கலந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா இதை ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே வச்சிடணும். அப்படியே ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு நம்ம ரெண்டு நாள் கழித்து இதை எடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி உள்ள அந்த பாட்டிலில் ஊற்றி கூட நம்ம செடிகள் மேலேயுமே இதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு நன்மை செய்கிற பூச்சிகளை இது எதுவும் செய்யாது. தீமை செய்கிற பூச்சிகள் இதனால அந்த ஸ்மெல்லு நெடியால் திருப்பி வராமல் ஓடிடும். அது பூச்சி விரட்டியாக செயல்படுது. இப்போ நம்ம விதை விதைச்சு செடி வளர்த்துட்டோம் இல்லையா, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம செடி வளர்த்து இதே மாதிரி அதிலிருந்து வர விதைகளை சேகரித்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விதை வங்கி உருவாக்கணும். எல்லாருமே விதையை எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல நம்ம சேகரிக்கணும். இப்போ நம்ம விதை விதைச்சோம் இல்லையா, அதுக்கப்புறம் நீர்ப்பாசனம் செஞ்சோம், அதுக்கான உரங்கள் கண்டுபிடிச்சோம். மண்புழு செறிவூட்டப்பட்ட நீர், அதை தான் வெர்மி கம்போஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சகாவியா, அமிர்த கரைசல், பூச்சி விரட்டி, இது எல்லாமே நம்ம செஞ்சோம். இதை பயன்படுத்தி நம்ம விதை விதைச்சு ஒரு செடியை உருவாக்கி அதிலிருந்து விதை எடுத்து நம்ம மாணவர்கள் எல்லாருமே விதை வங்கி உருவாக்கணும். விதை வங்கினா எல்லாரும் கொண்டு வர விதையை அந்த இடத்துல நம்ம சேகரிக்கணும். Thank you.